அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம செம்ம சூப்பரான டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் மல்லி ரசம் செய்ய போகிறோம். வாங்க அந்த மல்லி ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த மிக்சி ஜாரில் அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகானது இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சீரகமானது அரை டேபிள் ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துருக்கேன். சோம்பானது கால் டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ இதோடு நான் சேர்த்துருக்கேன். முழு மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துருக்கேன். இது வந்து அரை டேபிள் ஸ்பூன் மெஷர்மெண்ட்டு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரெண்டு தடவை சேர்த்தோம்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு முழு மல்லி சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கொர கொரன்னு இருக்கணும். ஒன்று பாதியாக அரைப்பட்ட மாதிரி. இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இடிகள் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வந்து பூண்டானது ஏழுலேருந்து எட்டு பெரிய பல் பூண்டு வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து இஞ்சியானது இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒன்று பாதியமாக ஃபஸ்ட் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். பூண்டும் இஞ்சியும் நல்லா இடிப்பட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம இடித்த இஞ்சியும் பூண்டும் இப்போ இதோட நம்ம சேர்த்துடலாம். நல்ல பழமான தக்காளி ரெண்டு அளவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றம்பது கிராம் அளவு தக்காளி இப்போ இதோட சேர்த்துட்டு இதையும் வந்து ஒன்றும் பாதியமாக ஃபஸ்ட் நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக நான் அரைச்சி எடுத்துட்டேன். ஒரே பேட்சாக அரைக்காமல் நான் ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்கிறேன். செகண்ட் பேட்ச் அரைச்சா தக்காளி இப்போ இதை நான் சேர்த்துட்டேன். அடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லியில் வந்து நான் ரொம்ப முக்கியமாக என்ன சேர்க்குறேன் அப்படின்னா கொத்தமல்லியோட கீழே பார்த்தீங்க வேறு, அதை நான் இப்போ இதோட சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்தாச்சு. உப்பு வந்து உங்கள் தேவைக்கேற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்காங்க. மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் இதோட சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இப்படியே சேர்க்காம லைட்டாக நம்ம வந்து இப்படி பிச்சு விட்டு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கருவேப்பிலையோட ஃப்ளேவர் எல்லாம் உள்ளே இறங்கியிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் இது எல்லாத்தையுமே கையில் நல்லா வந்து பிசைஞ்சு விடலாம். பிசைஞ்சு வரும்போது நான் காட்டுறேன் எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட் நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து நல்லா இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம்னு சொன்னேன். எனக்கு வந்து அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வந்து எல்லாமே பிசைஞ்சு செம்ம வந்திருக்கு. புளி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பள அளவு புளி வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு கரைச்ச புளியை தான் இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். திரும்ப சக்கை வந்த புளியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இப்போ திரும்ப அலசி அந்த தண்ணியை வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். நான் இந்த புளி தான் எடுத்துக்கிறேன். கொட்டை புளி சொல்லுவாங்கள்ல, இந்த புளி தான்.
மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெண்டு மிக்சி ஜார் அளவு, சின்ன ஜார் பார்த்தீங்கன்னா அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன மிக்சி ஜார் அளவு ரெண்டு ஜார் தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதே வந்து ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்தாச்சு. இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு உப்பும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு புளிப்பும் போதுமான அளவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சோன்னு அது தகுந்தாப்புல நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இதை இப்போ அடுப்பில் ஏற்றி வச்சுருக்கேன். இந்த ரசமானது நம்மளுக்கு வந்து ஒரு கொதி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு இது ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது கொதிச்சு வரக்குள்ளே இதுக்கு தேவையான தாளிப்பையும் நம்ம சைடில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கடாய் ஒன்று எடுத்துகிட்டு அந்த கடாயில் வந்து கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயானது நம்மளுக்கு வந்து சுடேறி வரணும். சுடேறி வரட்டும். எண்ணெய் சுடேறினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்து பொரிஞ்சு வரும்போது வரமிளகாய் மூணு வரமிளகாய் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து திரும்ப கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் சின்னதாக இருக்க சைஸில் வந்து ஒன்றும் பாதியமாக இடிச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து நான் வதக்கி விட்டுக்கிறேன். நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயமானது ஸ்லைட்டாக நம்மளுக்கு வந்து கோல்டன் கலரில் வரணும். அந்தளவு ஃபஸ்ட்டு இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமானது வதங்கி லைட்டாக வந்து நம்ம கோல்டன் கலரில் வந்துச்சு. இந்த சமயத்தில் இதை நம்ம இப்போ ரசம் கொதிச்சுட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் இந்த தாளிப்பு சேர்த்துடலாம். நுர கூடி வரும்போது நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தாளிப்பு, அந்த தாளிப்பை வந்து இப்போ இதோடு சேர்த்துடலாம். தாளிப்பு சேர்த்தது எதுக்குன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து தாளிப்போட ஃப்ளேவர் எல்லாமே வந்து இந்த ரசத்தில் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து இது நம்மளுக்கு திரும்ப வந்து நுர கட்டி வரணும். ஒரு இப்போ வந்து லைட்டாக நம்மளுக்கு வந்து நுர கட்டி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கசப்பு தன்மை கிடைக்கும். அதனால தான் இது லைட்டாக நம்மளுக்கு நுர கட்டும் போது ரசத்தை வந்து ஆஃப் பண்ணிடணும்.
நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் வந்து ரசம் ரெடி ஆச்சு. இந்த ரசம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சளி காய்ச்சல் அந்த சமயம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நெஞ்சு சளி எல்லாமே செம்ம சூப்பராக வெளியேந்துடும். செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான நம்மளுக்கு ரசம் ரெடி ஆச்சு. இந்த ரெசிபி செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரச ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.